Hi friends, welcome to COOKWITHSG channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு பொரியல். அதுக்கு நான் 8 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு வந்து நம்மளுக்கு சூடாயிருச்சு. அடுத்து வந்து நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ண போகிறோம்.
உருளைக்கிழங்கு.
இப்போ வந்து நம்ம கத்திரிக்காயும் போட்டாச்சு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இப்போ நம்ம ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிட்டோம். தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருக்கணும், காய் அளவுக்கு தண்ணி இருந்தால் சரி, வடிக்க மாட்டோம். இது அப்படியே எடுத்து வச்சுக்குவோம். அடுத்து வந்து மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணுறோம். மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் போடுறோம். இப்போ வந்து உப்பு 1 டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். இப்போ வந்து விளக்கெண்ணெய் வந்து ஒரு 4 ட்ராப்ஸ் ஊற்றுறோம். நம்மளுக்கு சீக்கிரம் வெந்து வந்துடும். இப்போ வந்து நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு, தண்ணி இருக்குது. இதோட வச்சு நம்ம தாளிச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு பாருங்கள் நம்மளுக்கு எப்படி வந்திருக்குன்னு. இப்போ வந்து நம்ம அதுக்கு தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றுறோம்.
கொஞ்சம்.
இப்போ வந்து நம்ம ஜீரகம் கொஞ்சம், கடுகு கொஞ்சம், கடலப்பருப்பு. இப்போ இதெல்லாம் வணங்கினோடனே நம்ம அடுத்து வெங்காயம் மிளகா வணங்கிக்கலாம். அடுத்து வந்து நம்ம தாளிக்க போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகா 4 கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, பூண்டு 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு வெங்காயம் மிளகாய் இந்த அளவுக்கு வணங்கியாச்சு. அடுத்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறத கொட்ட போகிறோம். வெங்காயம் ரொம்ப வணங்காமல் கண்ணாடி பதத்துக்கு வணங்கி எடுத்துருக்கோம். இப்போ இதெல்லாம் நம்ம பெரட்டி விட்டாச்சு நல்லா. இப்போ வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து ரொம்பவும் வற்றக்கூடாது. இந்த அளவுக்கு பதத்தில் இருக்கையில் நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடையில சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம இப்போ தேங்காய் துருவலையும் கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி வீட்டில் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.